ஆளுக்கு ஒரு ஒரு கதை புக்கு கொடுத்தோம்ல, அதுல இந்த கதை புக்கை இவன் படிச்சிருக்கான். இந்த கதை ரொம்ப நல்லா இருக்கு. இந்த கதையை உன் ஃப்ரெண்டு சொல்ல நீங்க கேட்க போறீங்க. இந்த கதைக்கும் மேக்ஸ் பீரியடுக்கும் என்ன சம்மந்தம்னா, இந்த கதையில வரக்கூடிய எல்லா பொருட்களும் என்ன வடிவத்துல இருக்குன்னா, நீங்க கதையை கேட்டுட்டு எனக்கு சொல்ல போறீங்க. அந்த கேரக்டர் ஒவ்வொரு ஒரு கேரக்டர் வருது இல்ல, அந்த ஒவ்வொரு கேரக்டரும் என்ன வடிவத்துல வருது அப்படின்றத நீங்க கதையை கேட்டுட்டு எனக்கு என்ன பண்ணணும், சொல்லணும். அப்ப கதையை நீ உன்னிப்பா என்ன செய்யணும், கவனிக்கணும். கதையை கேட்டுப்போ.
பிஸ்கெட்டின் கவலை. பிஸ்கெட்டின் கவலை. அங்கே பல வகை பிஸ்கெட்டுகள் இருந்தது. அங்கே ஒரே ஒரு பிஸ்கெட் மட்டும் கவலையாக இருந்தது. அந்த அம்மா பிஸ்கெட் வந்து ஏன் கவலையாக இருந்தது கேட்டாங்க. அப்போ வந்து அந்த பிஸ்கெட் சொல்லிச்சாம், மற்ற பசங்கலாம் அந்த பிஸ்கெட் இனிப்பான பிஸ்கெட் மாதிரி சாப்பிட்றாங்க, ஏன் என்னை மட்டும் ஏன் சாப்பிட மாட்டுறாங்க விரும்பி கேட்குறான். அப்போ அந்த அம்மா பிஸ்கெட் சொன்னாங்கன்னா, உன் மேலே இனிப்பு இல்லை, உன் மேலே இனிப்பு தடவுனா தான் நீ இனிப்பாகுவ கேட்டுச்சாம். அது எப்படிம்மா நான் இனிப்பாகுவேன் கேட்டுச்சாம். அது அந்த அம்மா பிஸ்கெட் சொல்லிச்சாம், நீ கரும்பு தோட்டம் போனால் அங்கே சர்க்கரை பாகு தடவுனா தான் நீ இனிப்பாகுவ சொல்லிச்சாம். அதனால அந்த பிஸ்கெட்டும் மறுநாள் காலையில் கிளம்பிச்சாமா, நான் போயிட்டு வரேன்னு. அம்மா பாதி வழியில் போயிடுச்சாமா, பாதி வழி தெரியலையாம். அந்த இடத்துல ஒரு எலி இருந்ததை பார்த்துட்டு போனோன்னே அந்த எலிக்கிட்ட கேட்டாங்கன்னா அந்த பிஸ்கெட், எலியே எலியே நான் எப்படி கரும்பு தோட்டத்துக்கு போகணும் கொஞ்சம் வழி சொல்லுன்னு. அந்த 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 பிஸ்கெட் சொல்லிச்சாம் எலிக்கிட்ட, எலி என்கிட்ட வண்டி சக்கரம் உடஞ்சிச்சு, என்ன சக்கரமாக மாறிக்கிறியா, நான் என் ஊருக்கு போனோடனே உனக்கு எப்படி கரும்பு தோட்டத்துக்கு போகணும் சொல்லிச்சாம். சரி ஓகே சொல்லி அதுவும் சக்கரமாக மாறிச்சாம். அதுக்கப்புறமா கொஞ்ச நேரம் கழிச்சு அது ஊருக்கு போய் சேர்ந்தோடனே, ரொம்ப நன்றி பிஸ்கெட், நான் உனக்கு எப்படி கரும்பு தோட்டத்துக்கு போகணும் சொல்லிச்சான். அம்மா பாதி தூரம் அப்படியே நான் பாதி தூரம் போனால் அங்கே ஒரு வீடு இருக்கும். அந்த வீடு அந்த ஒரு குரங்கு இருக்கும், குரங்கு அம்மா அதுக்கிட்ட என்ன வழி சொல்லி சொல்லிச்சான். அம்மா சரி நன்றி எலியை சொல்லிட்டு அம்மா போயிடுச்சான். போனோன்னா அங்கே ஒரு வந்து குரங்கு இருந்தான். குரங்கிட்ட கேட்டுதான், குரங்கே குரங்கு நான் எப்படி கரும்பு தோட்டத்துக்கு போகணும் வழி சொல்லி கேட்டுச்சான். என் பிள்ளைக்கு வந்து பகல் ஆயிடுச்சு, இன்னும் நிலவே வரல, என் பிள்ளை ரொம்ப பசியோடு இருக்குது, நிலா வந்தால் சாப்பிட சொல்லிச்சு, அதனால நீ கொஞ்சம் கூரை மேலே ஏறிக்கிறியா, நிலாவை காமிக்கிறியா சொல்லிச்சான். அப்புறம் அது கரும்பு தோட்டத்துக்கு போகிறேன் சொல்லிச்சான். சரி ஓகே நான் ஏறிக்கிறேன் சொல்லி ஏறி இருந்துச்சான். அதுக்காக ரொம்ப சந்தோஷமாக அந்த குட்டியும் சாப்பிட்டு முடிச்சிச்சான். அம்மா அந்த குரங்கு அம்மா ரொம்ப நன்றி பிஸ்கெட், நான் உனக்கு எப்படி கரும்பு தோட்டத்துக்கு போகணும் சொல்கிறேன் சொல்லிச்சான். நீ பாதி தூரம் அப்படியே போயிருந்தா அங்கே ஒரு யானை இருக்கும், குட்டி யானை. அந்த குட்டி யானை கேட்டேன்னா அது சொல்லும் வழி எப்படி போகணும்னு கேட்டுச்சான். அது அம்மா ரொம்ப நன்றி குரங்கு அம்மா சொல்லிட்டு அது போய் இருந்துச்சான். அங்கே வந்து ஒரு குட்டி யானை இருந்தான். யானை யானை நான் எப்படி கரும்பு தோட்டத்துக்கு போகணும் கொஞ்சம் வழி சொல்கிறியா கேட்டுச்சான். ஓகே நான் சொல்கிறேன், ஆனால் நீ முதல்ல வந்து எனக்கு பொட்டு வைக்கணும் ரொம்ப பிடிக்கும், நீ கொஞ்சம் என் தலை மேலே ஏறி பொட்டா இருக்கிறியா கேட்டுச்சான். சரி ஓகே ரொம்ப நன்றி சொல்லிச்சான். சரி அப்படியே மேலே ஏறி உக்காந்துதான். அவன் கொஞ்ச தூரம் அப்படியே ஜாலியாக சுற்றிக்கின்னு அதிகமாக ஓரமாக இருந்தால் நிப்பாட்டிச்சான். அங்கே வந்து ரொம்ப நன்றி, அங்கே ஒரு முயல் இருக்கும், அந்த குட்டி முயல் கிட்ட கேட்டால் அது எப்படி கரும்பு தோட்டத்துக்கு போகணும்னு சொல்லிச்சான். அந்த குட்டி குட்டி முயல் கிட்ட ரொம்ப போய் கேட்டுதான், முயலை முயலை நான் எப்படி கரும்பு தோட்டத்துக்கு போகணும் கொஞ்சம் வழி சொல்றியான்னு. அப்போ சொல்லிச்சான், என்னோட ஓடம் படகு உடஞ்சிடுச்சு, அதனால நீ கொஞ்ச நேரம் மட்டும் படகா மாறுறியா, அப்போ நான் வந்து உனக்கு எப்படி போகணும் சொல்கிறேன் கரும்பு தோட்டத்துக்கு சொல்லிச்சான். சரி ஓகே நான் இருக்கிறேன் சொல்லிட்டு அது மாதிரி அது ஓடம் மேலே குதிச்சுச்சான், தண்ணி மேலே குதிச்சோன்னே அப்படியே மிதக்க ஆரம்பிச்சிச்சான். மிதக்கும் போது சரி ஓகே அந்த முயலை வந்து கால் வச்சு ஏறிக்கின்னு அம்மா துடுப்பு போட்டுக்கினே பக்கத்து கரைக்கு போயிடுச்சான். அம்மா ரொம்ப நன்றி பிஸ்கெட், நான் உனக்கு எப்படி கரும்பு தோட்டத்துக்கு போகணும் சொல்கிறேன் சொல்லிச்சான். அப்போ வந்து அங்கே ஒரு ஓடை, அங்கே ஒரு வீடு இருக்கும், அந்த இடத்துல ஒரு பாட்டி இருப்பாங்க. அந்த பாட்டிக்கிட்ட நீ கேட்டேன்னா அங்கே எப்படி கரும்பு தோட்டத்துக்கு போகணும் சொல்லுவாங்க சொல்லிச்சான். சரி ரொம்ப நன்றி முயலை சொல்லிட்டு போய் போய் கேட்டுதான். அங்கே ஒரு பாட்டி இருந்தாங்க. பாட்டியே பாட்டியே நான் எப்படி கரும்பு தோட்டத்துக்கு போகணும் கேட்டுதான். அப்போ அந்த கரும்பு தோட்டத்து பாட்டி வந்து, தம்பி நான் கருப்பட்டி முறுக்கு சுடணும், அதனால என்கிட்ட கரண்டி உடஞ்சி போயிடுச்சு, எனக்கு கரண்டியை ஜாயின் ஃபிக்ஸ் ஆகிக்கிறேன் சொல்லிச்சான். சரி ஓகே அந்த ஒரு பிஸ்கெட்டை ஒத்திக்கிச்சான். ஆமாம் அந்த பாட்டியும் வந்து கருப்பட்டி முறுக்கு சுட ஆரம்பிச்சாங்களாம். சுடும்போது அது பாதியிலேயே நான் சும்மா லேசாக நக்கி பார்த்தேன் டேஸ்ட்டு. அப்போ வந்து இனிப்பாக இருந்ததுதான். அப்போ இதுதான் இனிப்பு பாகு போல், அப்போ நம்ம இனிப்பு ஆகிட்டோம்னு சொல்லி சந்தோஷமா இருந்ததாம். அவன் பாட்டியும் சுட்டு முடிச்சோடனே, வாப்பா தம்பி நான் உன்னை கரும்பு தோட்டத்துக்கு கூட்டி போகிறேன் சொல்லிச்சான். அப்போ வந்து இல்லை பாட்டி நான் இனிப்பாயிட்டேன், அந்த இனிப்பு பாகுலேயே நான் இது இனிப்பாயிட்டேன், இது மேலே வேணாம் சொல்லி அம்மா அந்த வீட்டுக்கு போய் அவங்க அம்மா கிட்ட போய் அம்மா நான் இனிப்பாயிட்டேன் சொல்லி சந்தோஷமாக மற்றவங்க பிஸ்கெட் கூட விளையாடிட்டு இருந்தான். அவ்வளோ தான் முடிஞ்சது கதை.
கதை நல்லா சொன்னானா? புரிஞ்சுதா? கதை புரிஞ்சுதா? சரி, இந்த கதையில என்னென்ன கேரக்டர்லாம் வந்தது சொல்லு. முதலில் யாரை பார்த்தான்? எலி வந்து என்னவா மாற சொல்லுச்சு? சக்கரம் என்ன வடிவத்துல இருக்கும்? ரவுண்டு வடிவம், வட்ட வடிவத்துல இருக்குமா? ரைட்டு. அடுத்தது எலிக்கு அப்புறம் யாரை போய் பார்த்தது? குரங்கு என்ன சொல்லுச்சு? நீ நிலாவா மாறுன்னு சொல்லுச்சு. அப்ப நிலா வந்து என்ன வடிவம்? நிலா என்ன வடிவம்? சரி, அப்போ நிலாவை பார்த்துட்டு அப்புறம் வேற எங்க போச்சு? குரங்கை பார்த்தது உடனே எங்க போச்சு? யானை என்ன சொல்லுச்சு? பொட்டா மாற சொல்லுச்சு. பொட்டு என்ன வடிவம்? வட்ட வடிவம். அப்புறம் யானை கிட்ட இருந்து எங்க போச்சு? முயல் கிட்ட போச்சு. முயல் என்ன சொல்லுச்சு? படகு. அந்த ஓடம் பார்த்திருக்கியா? ஓடம் வந்து எப்படி இருக்கும்? வட்டமா தான் இருக்கும். ஓடம் வந்து பரிசல் வந்து எப்படி இருக்கும்? வட்டமா இருக்கும். சரி, அப்புறம் அங்கேருந்து எங்க போச்சு? பாட்டி கிட்ட. முறுக்கு பார்த்திருக்கியா? முறுக்கு என்ன வடிவம்? அப்படி இப்படி ஓரமா இருந்தா கூட முறுக்கு பார்க்கறதுக்கு எப்படி இருக்கும்? ரவுண்டா தான் இருக்கும், வட்டமா இருக்கும். சரி, அப்ப இந்த கேரக்டர்ல வர எல்லா வடிவமும் என்ன எல்லா கேரக்டரும் என்ன வடிவத்துல இருக்கு? வட்ட வடிவத்துல இருக்கு. வட்ட வடிவத்துல இருக்கு. இப்ப நம்ம வட்டம், வட்டவில், அதுக்கப்புறம் வட்டக்கோண பகுதி, அந்த டாபிக் தான் இந்த கதைக்கு அப்புறம் நம்ம என்ன பண்ண போறோம்? படிக்கணும். சரியா?